ஹலோ
ஹலோ.
ஹலோ, கேக்குதா ஹரி?
ஹலோ, யாருங்க?
எப்படி இருக்கீங்க ஹரி?
ஆ, நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
சரி ஓகே, இன்னைக்கு மீட் பண்ண வரேன்னு சொன்னீங்களே, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வரீங்களா?
நான் எப்போ சொன்னேன் மீட் பண்ண வரேன்ட்டு?
ஏங்க நீங்கள் தானேங்க சொன்னீங்க.
யாருங்க நீங்கள்? தெரியாத புது நம்பராக இருக்குது.
இப்போ நான்
யாருங்க நீங்கள்? மீட் பண்ணுறீங்களா வரீங்களான்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஏங்க நேற்று ஈவினிங் வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு இது மாதிரி நாளைக்கு மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நீங்கள் என்னமோ யாருங்க நீங்கன்னு கேட்குறீங்களே, அந்த ஒரு நாள் நைட்டுக்குள்ளே நீங்கள் மறந்துடுவீங்களா?
நாங்கள் எதுக்குங்க கால் பண்ணணும்? எனக்கு தேவையில்லாத வேலையை எதுக்கு? சனி சனியனை தூக்கி எதுக்கு அக்கத்தில் வச்சுக்கணும் நான்?
யாரை சொல்கிறீங்க?
இல்லை, உங்களை நான் எதுக்கு மீட் பண்ணணுன்றேன் நான்.
ஏங்க நீங்கள் தானேங்க நேற்று சொன்னீங்க இந்த மாதிரி இது மாதிரி நாளைக்கு வேறு யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
நான் எப்போங்க ஃபோன் பண்ணேன்? வேறு யாருன்னா ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்பர் செக் பண்ணி பார்த்தீங்களா ராங் நம்பரான்ட்டு?
ஏங்க நான் நம்பர் செக் பண்ணேங்க நான்.
என் நம்பர் செக் பண்ணி பாருங்கள். இல்லை வேறு யாருக்கா கால் பண்ணுறது போய் எனக்கு கால் பண்ணியிருக்க போகிறீங்க.
சீரியஸாக இல்லை, ஹரி தானே நீங்கள்?
என் பேர் ஹரி தான்.
ஓகே, என் வாய்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா உங்களால்?
உங்கள் வாய்ஸ்லாம் கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் யார் எவருன்னு சொல்லாமலே ஏதோ நீ எது கால் பண்ணீங்க, மீட் பண்ண வரீங்கன்னு.
ஆக்சுவலி இருங்க.
ஏன்னா ஏழரையில் கோத்து விட்டு போயிடாதீங்க நீங்கள்.
ஐயோ இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்க.
எனக்கெல்லாம் ஃபேமிலிலாம் இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க.
ஏங்க எல்லாருக்கும் தாங்க ஃபேமிலி இருக்குது.
ம்.
எல்லாரும் என்ன தனியாவா இருக்காங்க? எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நீங்கள் எப்படி இருப்பீங்க யாருக்கு தெரியும்? நீங்கள் எப்படி வேணால் இருந்துங்க, எங்களுக்கு ஃபேமிலி இருக்குல்ல.
ஏங்க நான் பேச விடுங்கங்க என்ன கொஞ்சம். நீங்கள் சொன்னீங்க நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம், ஒரு ஒரு மணிக்கெலாம் நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதுக்கிட்ட ராக் பார்க்கு கிட்ட வந்து நிற்க சொன்னீங்க.
ராக் பார்க் அது எங்கெங்க இருக்குது?
நான் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏங்க நீங்கள் சொல்லிட்டு அது எங்கே இருக்குன்னு என்னை கேட்டால் என்னங்க அர்த்தம் அது?
நீங்கள் தான் புதுசாக சொல்கிறீங்க ராக் பார்க்குன்ட்டு. நீங்களே யாருன்னு தெரியாம எனக்கு ராக் பார்க் மட்டும் எப்படிங்க தெரியும்?
எப்படிங்க மாற்றி மாற்றி யாராச்சும் உங்கள் கூட பக்கத்தில் இருக்கனால நீங்கள் மாற்றி பேசுகிறீங்களா?
யார் நீங்கள் பக்கத்தில் சொல்லுங்கள்.
ஏங்க நீங்கள் சொல்லிட்டு இப்போ இல்லை இல்லைங்கிறீங்க.
என்ன என்ன உங்கள் உங்கள் சொந்த ஊர் கீழே பார்க்குமா?
சரி
இல்லை மனநல காப்பீட்டுன்னு வந்துட்டீங்களா தப்பிச்சு?
ஏங்க இதெல்லாம் தேவையில்லாத இதுங்க. நீங்கள் தான் சொன்னீங்க நம்ம மீட் பண்ணலாம், நம்ம பேசியே ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம லவ் பண்ணோம், அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணோம் எல்லாம்.
லவ் பண்ணவா? நம்பலா?
ஆமாம், த்ரீ இயர்ஸாக லவ் பண்ண, அது கூடயா நீ மறந்துட்ட? சரி, என் பேர் என்னன்னு நீ கேட்டியா இது வரைக்கும்?
உங்கள் பேர் நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
என் பேர் பிரீதா.
பிரீத்தாவா? பிரீத்தானா யார்?
ஓ பிரீதா உனக்கு ஞாபகம் இல்லை?
எனக்கு யாரும் ஞாபகம் இல்லைங்க. நீங்கள் வந்த வேலையை மட்டும் பாருங்கள்.
மூணு வருஷமாக நம்ம காலேஜில் லவ் பண்ணுமே, உனக்கு ஞாபகம் இல்லை?
எந்த பிரீத்தாவாக இருக்கும்?
நம்ம வந்து லவ்லாம் பண்ணி நிறைய பிரீதா, ஹலோ, நிறைய பிரீத்தாவை லவ் பண்ணியா?
நான் நிறைய பிரீத்தாவை லவ் பண்ணியிருக்கேன்.
ஓ அதனால தான் உனக்கு நான் லவ் பண்ணும்போது கால் பேசும்போதெல்லாம் உனக்கு பிஸி பிஸின்னு வருமா?
பிரீத்தா, பிரீத்தி
கேட்டால் எங்கள் அண்ணன் கால் பண்ணாங்க, எங்கள் மாமா கால் பண்ணாங்கன்னு சொல்லுவியா?
இல்லை பிரீத்தா.
நிறைய பிரீத்தாவை லவ் பண்ணேன்னு சொல்கிற.
நீங்கள் என்ன ஊர்?
ஆ ஓ நான் எந்த ஊருன்னு சொன்னாதான் எந்த பிரீத்தான்னு கண்டுபிடிக்க முடியுமா?
நீங்கள் எந்த ஊர்? அப்படிலாம் இல்லை.
நீ ஒரு லவ் தானே பண்ண காலேஜ் டைம் அப்போ?
கல்லூரி நாட்களில் பல காதல் இருந்திருக்கு. அது
பல காதலா? அப்போ மூணு வருஷம் சின்சியராக நீ லவ் பண்ணல பிரீத்தான்னு ஒரு பொண்ணை?
இல்லை, நான் ஒன் சைடாக நிறைய காதல் பண்ணேன். என்ன லவ் பண்ணது பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட பெண்கள், அவ்வளோதான்.
உனக்கு பிரீத்தா ஞாபகம் இல்லை?
ஞாபகம் இருக்கிற மாதிரி இது இருக்கு.
என்ன காலேஜ் முடிச்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும், அதுக்குள்ளார நீ எல்லாத்தையுமே மறந்துட்டு அடுத்த லைஃப்குள்ளே போயிட்ட. சொல்லு.
வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்குங்க, யாருக்கு வேண்டாலும் புரியுங்களா?
நான் ஹரி, நான் விளையாடாத ஹரி, நம்ம த்ரீ இயர்ஸாக ட்ரூவாக லவ் பண்ணோம்.
வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான்.
உனக்கு ஞாபகம் இல்லையா? இல்லை ஞாபகம் இல்லாத மாதிரி நடிக்கிறியா?
நீங்கள் சமீபத்தில் எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது, அதனால் மண்டை கோளாறாயிட்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
தேவையில்லாத.
நீங்கள் ராங் தப்பான நம்பருக்கு கால் பண்ணியிருக்கீங்க.
சரி,
பிரீத்தான்னு எதுன்னு கேள்விப்பட்ட பேர் மாதிரி தான் இருக்குது.
ஓ நான் இல்லை இல்லை நான் உன்னை அன்னைக்கு கழட்டி விட்டேங்கிறதுக்காக இன்னைக்கு நீ இது பண்ணுற. நான் இப்போ எதுக்கு தெரியுமா உன் நம்பருக்கு, உன் நம்பர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா நான் கண்டுபிடிச்சேன். நம்ம ஃப்ரெண்டு கோபிகிட்டேருந்து வாங்கி, கோபி இல்லைன்னு சொல்லிட்டான், கோபி வந்து இன்னொருத்தவங்க கிட்ட வாங்கி, அப்படியெல்லாம்.
அம்மா கோபி யார்?
கோபி யாரா?
ஆ,
இல்லை, நீ நல்லா ஃபன் பண்ணுறேன்னு தெரியுது ஹரி, ரொம்ப அதுக்குன்ட்டு இப்படி பண்ணாத. உன் நம்பரை அவ்வளோ
நான் பன் பண்ணலைங்க.
உன் நம்பரை அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாங்கியிருக்கேன்.
ஹலோ மேடம், நீங்கள் யாருன்னே தெரில மேம்.
காமெடி பண்ணாத ஹரி. இன்னும் நீ ஆனால் மாறவே இல்லை,
நான் மாறல தான் மேம்.
இன்னும் நீ மாறவே இல்லை, இன்னமும் நீ என்னோட ஹரியாக தான் இருக்க.
காமெடிலாம் பண்ணாதீங்க மேம். என்னுடைய ஹரி ஒன்று எதுவும் பேசாதீங்க தேவையில்லாத. முதல்ல என் பேர் ஹரின்றதே எனக்கு இன்னும் ஞாபகம் வர முடியாது சரியா மண்டைக்குள்ள.
ஓ, இப்படியே சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கல்ல. இப்போ என்ன,
சரி ஃபோனை வைங்க, வேலை கிடக்கு எனக்கு.
எனக்கும் தான் ஹரி வேலை இருக்கு. இப்போ என்ன, நீ வர முடியுமா முடியாதா மீட் பண்ணுறதுக்கு?
எங் மீட்லாம் பண்ண வேண்டாங்க, வேலை இல்லை எனக்கு, வேலை இருக்குது
சரி, நான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா நீ இல்லை சிங்கிளா? எப்படி
எனக்கு. நான் சிங்கிள் தான் எப்பவும், ஆல்வேஸ்.
சிங்கிளா?
ம்
ஓ, அப்போ நம்ம மரே மேரேஜ் பண்ணிக்கலாமா?
no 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 chance to marriage.
ஏன்
ஆ,
ஏன் மேரேஜ் பண்ணிக்க வேணாம்? நான் தான் ட்ரூவாக லவ் பண்ணேன்.
எனக்கு பிடிக்கல. எங்க நீ யாருன்னே தெரியாது, கல்யாணம் பண்ணிக்க இது பண்ணிக்கங்கன்ட்டு.
ஏன் யாருனே தெரியாமையா நீ மூணு வருஷம் லவ் பண்ண? என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க, வைங்க போன வைங்க.
யாருனே தெரியாமையா நீ லவ் பண்ண?
சத்தியமாக நான் ஞாபகத்துக்கு வர மாட்டேதுங்க. நீங்கள் யாருன்ட்டு பிரீத்தான்றது கேட்டு நேர்.
நீ நேரில் வா, நீ நேரில் வா, நம்ம மீட் பண்ணுவோம், நம்ம பேசி வந்து.
இப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியலங்க.
எந்த இடத்துல இருக்கனே தெரியலையா?
ம்,
யாரை ஏமாத்துற? என்ன ஏமாத்துற? இப்போ ஊரை ஏமாத்துறியா? ஆ கேட்குறேன்.
நான் உலகமாக நடிகை.
எதுக்கு எதுக்கு இப்போ Prank பண்ணுற? இப்போ நேராக நீ வர முடியுமா முடியாதா? நீ சொன்னதுக்கா நீ சொன்னதுக்காக தான் நான் இப்போ ராக் ராக் பார்க்கு கிட்ட உட்காந்துருக்கேன்.
வர முடியாது, வர முடியாது பிரீத்தா, பிரீத்தா வர முடியாது, வர முடியாது. போய் தனியாக உட்காந்துக்கிட்டு பீச்சை பார்த்துட்டு பார்க் பார்த்துட்டு வந்துரு, கிளம்பிட்டு அவ்வளோதான்.
சரி சரி, உன்னோட அட்ரஸ் எனக்கு தெரியும் ஹரி, நான் உங்கள் வீட்டுக்கே வரேன்.
சரி வா பார்த்துக்கலாம்.
நம்ம பழகுனது எல்லாத்தையும் நான் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்கிறேன்.
சரி பார்த்துக்கலாம் வா, முடிஞ்சால் சொல்லு.